ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம் கர்த்தருடைய வார்த்தை நேராக கடந்து செல்வோம். நம்ம ஒரு தொடர் போதனை பார்த்துட்டு இருக்கோம். என்ன வெற்றிகரமான ஒரு எதிர்காலம் என்கின்ற ஒரு தொடர் போதனை பார்த்து கொண்டிருக்கிறோம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் நீங்க அதை பார்த்துட்டு இருப்பீங்கன்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் பார்த்துருப்பீங்கன்னா, இது உங்களுக்காக தான் இந்த தொடர் போதனை நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு கர்த்தர் ஒரு வெற்றிகரமான எதிர்காலம் வைத்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான எதிர்காலம் வைத்திருக்கிறார். நீங்க கேட்கலாம், என்ன பிரதர் எதிர்காலம்னாலே தெரியாது, அது எப்படி பிரதர் அதுவும் வெற்றிகரமான எதிர்காலம் சொல்றீங்க? இல்லைங்க, நிச்சயமா உங்களுக்கு வெற்றி பெற்ற ஒரு எதிர்காலம் இருக்கிறது. எத்தனை பேர் நம்புறீங்க? உங்களுக்கு வெற்றி பெற்ற எதிர்காலம் இருக்குது. கர்த்தர் உங்களுக்கு வெற்றி பெற்ற எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். உங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்க ஷேர் பண்ணுங்க. இதை கேட்க கேட்கவே பாருங்க, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். எஸ், எனக்கு காட் ஒரு விக்டோரியஸ் ஃபியூச்சர் வச்சிருக்காருன்னு ஒரு நம்பிக்கை வந்துருக்கும் பாருங்க. என் வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படிதாங்க வச்சார். எனக்கு ஒரு விக்டோரியஸ் ஃபியூச்சர் வச்சார் பாருங்க. எப்ப எனக்கு தெரிஞ்சுது? நான் கடவுளை தெரிஞ்சுக்கும் போதுதான் எனக்கு தெரிஞ்சுது பாருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? நம்ம பார்ப்போம். கடந்த நாட்கள் நம்ம என்ன பேசணும் சொல்லி அப்படியே ஜஸ்ட் ஒரு உங்களுக்கு சொல்றேன். என்ன நம்ம பார்த்தோம், வெற்றிகரமான ஒரு எதிர்காலம் உண்டு என்பதற்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணுமா, கடவுளை தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தோம். கடவுளை எப்படி பிரதர் நான் தெரிஞ்சுக்கிறதுன்னா, அவரோடு கூட உறவுல இருக்கு. அந்த உறவு எப்படி பிரதர் இருக்கணும்னா, நம்ம பார்த்தோம். அந்த உறவு எப்படி இருக்கணும்னா, மொத்தம் 3 அடிப்படையில தான் அந்த உறவு இருக்கும்னு பார்த்தோம். ஒண்ணு என்ன, நீங்க நம்பிக்கை வைக்கணும், அன்பு வைக்கணும், அதுக்கப்புறம் என்ன நேரம், அதுக்கப்புறம் வந்து உரையாடல் இருக்கணும், அந்த கான்வர்சேஷன் இருக்கணும் பாருங்க. இருக்கும் போது தான் என்ன அது அந்த உறவு வலுப்படுது பாருங்க. இந்த உறவை ஏற்கனவே தேவன் என்ன பண்ணாரா, இயேசு கிறிஸ்து மூலமா நம்ம மீது காட்டி விட்டார். கடவுள் ஆல்ரெடி இந்த உறவு உங்க மீது ஃபர்ஸ்ட் காட்டிட்டார். நீங்க அவர் மேல உறவு வைக்கிறதுக்கு முன்னாடி, நீங்க அவருக்குள்ள ரிலேஷன்ஷிப் வரதுக்கு முன்னாடி அவர் உங்க மேல ரிலேஷன்ஷிப் வச்சுட்டாரு பாருங்க. எப்படி பிரதர்னா, நம்ம பார்த்தோம் என்ன, இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவர் என்ன பண்ணியிருக்கார், நம்ம மீது அந்த உறவுல ஈடுபட்டார், ரிலேஷன்ஷிப் வச்சிருக்காருங்க. காட் உங்க மேல ரிலேஷன்ஷிப் வச்சிருக்காரு. சில பேர் யோசிப்பீங்க, உண்மையா பிரதர்? ஆமாங்க, கர்த்தர் உங்க மேல ரிலேஷன்ஷிப் வச்சிருக்காங்க, உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காரு, உங்க மேல அன்பு வச்சிருக்காரு, உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு, உங்க கூட கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்காரு. எத்தனை பேர் நம்புறீங்க? அதான் நம்ம போன வாரம் பார்த்தோம். இன்றைக்கு நம்ம இந்த அடிப்படையில பார்த்து எப்படி நம்ம உறவு கொள்றது. முதல் அடிப்படையா நம்ம என்ன பார்க்கிறோம், நம்பிக்கை. எப்படி பிரதர் நான் நம்பிக்கை வைக்கிறது கடவுள் மேல? எப்படி பிரதர் எனக்கு நம்பிக்கை வரும்னா, அதான் நம்ம பார்த்தோம் போன காணொலிகள்லாம் என்ன பார்த்தோம்னா, நீங்க ஒருத்தர் மீது நம்பிக்கை வைக்கணும்னா அவர் உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணாருன்னு பார்த்தாலே உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும் அப்படின்னு பார்த்தோம். உண்மைதானேங்க? உங்க அப்பா அம்மா மீது, உங்க ஃப்ரெண்ட்ஸ் மீதே நீங்க நம்பிக்கை வைக்கிறீங்கன்னா எப்படிங்க உங்களுக்கு அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வருது? அவங்க மீது ஒரு நம்பிக்கை வைக்கிறீங்க. அதே போலதான் நம்ம பார்த்தோம் கடந்த ஒரு 2 நாட்களா என்ன பார்த்தோம்னா, கடவுள் உங்களுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அதை பார்த்தாலே போதுங்க, உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும், ஒரு ஹோப் வந்துடும் பாருங்க. அதை பார்த்தோம் நம்ம. என்ன முதல் காரணம் என்ன? அவர் நம்மளை சிருஷ்டித்தாராம். அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை பிறகுது பாருங்க. யோசிச்சு பாருங்க, நம்மளை படைச்சிருக்காருங்க, அதுவே பெரிய நம்பிக்கை உண்டாக்குது நமக்கு, கடவுள் மீது நம்பிக்கை உண்டாக்குது. அது மட்டும் இல்லாம என்னவா, அவரை போலவே சிருஷ்டித்தாராம். யோசிச்சு பாருங்க, இது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்குல்ல. அதெல்லாம் நம்ம டீட்டெயிலா பார்த்தோம். டே ஃபிஃப்த்துடைய காணொலியை பாருங்க, சீரீஸ் ஃபிஃப்த்துடைய காணொலியை பாருங்க, இன்னும் உங்களுக்கு அதை விளக்கி பேசியிருக்கேன். இன்றைக்கு என்ன, கடவுளை நம்புவதற்கான இன்னொரு காரணம் என்ன? நம்ம வாழ்வதற்காக ஒரு நல்ல இடத்தையே கொடுத்துருக்காங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் கேட்பீங்கன்னா ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், பிரதர் எங்க பிரதர் நல்ல இடம் இருக்கு? இல்லைங்க, உங்களுக்கு இருக்கு. இந்த பூமியை கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காரு, நல்ல இடத்த கொடுத்துருக்காரு. அதுக்காகவே நீங்க கடவுள் மீது நம்பிக்கை வைக்கணும் பாருங்க. பைபிள்ல எப்படியே சொல்லப்படுது, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலும் 16ஆம் வசனத்திலும், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியும் புசிக்கவே புசிக்கலாம். என்னவா என்ன சொல்றாருங்க கடவுள் பாருங்க, ரெண்டு மனுஷனுக்காக, ரெண்டு மனிதனுக்காக பாருங்க என்னவா ஒரு மிகப்பெரிய பூமியே கொடுக்குறாங்க. கேட்கலாம், என்ன பிரதர் ரொம்ப அநியாயமா இல்ல? உண்மைங்க. யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய திட்டத்தை பண்ணி வச்சிருக்காருங்க நம்ம வாழ்க்கைக்கு. நம்ம தான் நினைக்கிறோம் என் எதிர்காலம் எப்படி இருக்குது, எப்படி போயிடுமோ. இல்லைங்க, உங்களுக்காக நல்ல இடத்தையே கொடுத்துருக்காருங்க கடவுள். உங்களுக்காக ஒரு வாழ்வதற்காக ஒரு நல்ல இடத்தையே கொடுத்துருக்காரு பாருங்க. அப்படியே சிருஷ்டித்துட்டு விட்டுல பாருங்க. நம்ம ஊர்ல பாத்திருக்கீங்களா? நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, இது எல்லா இடத்துலயும் நடக்குது பாருங்க. தாய் தகப்பன் என்ன பண்றாங்க, பிள்ளையை பெற்றுட்டு எங்கன்னா போட்டு போயிடுறாங்க. ஏன்னா என்ன, அவங்களே சரியா அவங்க வாழ்வதற்கான சரியான இடம் இல்லாம இருக்குது. இல்லைங்க, நம்முடைய பரமபிதா அப்படி விட்டுறல. நம்ம பாருங்க, ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்துட்டு அப்படியே விட்டுறல கடவுள். போங்க எங்கேயா போயிடுங்க. இல்லைங்க, நல்ல இடத்த வச்சிருக்காங்க. அதுவும் எப்படியா அந்த இடத்த நீங்க பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க, அந்த மாதிரி இருக்கு இடத்த. அப்போ இதுவே என்ன காட்டுது, நீங்க அவர் மேல நம்பிக்கை வைக்கலாம். ஏன்னா உங்களுக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்காரு பாருங்க. அதான் நம்ம பார்த்தோம். நீங்க மற்றவங்க நம்பிக்கை வைக்க என்ன பண்ணணும், அவங்க என்னென்னலாம் பண்ணாங்கன்னு பார்த்தாலே உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். அதுல மூன்றாவது காரணம் என்ன, நம்ம வாழ்றதுக்கு ஒரு நல்ல இடத்தையே கடவுள் கொடுத்துருக்காருங்க. யோசிச்சு பாருங்க. நான் எங்க பல முறை எங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த இடம் வேணாமா, வேற இடம் போயிடலாமா. நான் கேட்டாதான் எங்க அம்மா வந்து பதில் சொல்லுவாங்க, இல்லப்பா இதுவே நல்ல இடம் தானப்பா, இங்கே இருக்கலாம்ப்பா அப்படின்னுவாங்க. பாருங்க, நம்ம கேட்காததுக்கு முன்னாடியே தேவன் நமக்கு ஒரு நல்ல இடத்த கொடுத்துருக்காரு, இந்த பூமியை கொடுத்துருக்காங்க. யோசிச்சு பாருங்க, பூமியில வாழ்றதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கோம், ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். நீங்க மனுஷங்க போறாங்க, பிளான் பண்றாங்க, அங்க போனோம் இங்க போனோம். அங்க போறதுக்கே பாருங்க பல எக்யூப்மெண்ட்ஸ் பல ஆயிரம் கோடிகளை செலவு பண்ணி தான் அங்க போறதாவே இருக்குது பாருங்க. நம்மள இங்க ஃப்ரீயா வச்சிருக்காரு பாருங்க, ஃப்ரீ ஆக்சிஜன்ஸ். யோசிச்சு பாருங்க, நிலாக்கெல்லாம் போனோம்னா எப்பா, அது சில யூடியூப்ல சில வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவ்வளோ கோடி, இத்தனாயிரம் கோடியெல்லாம் செலவு பண்ணி போனாதான், அதுவும் போயிட்டு அதை பாருங்க, அந்த நிலவுல அந்த ஆக்சிஜன் மார்க்ஸ் எல்லாம் இருக்கணும் பாருங்க. அதுவும் அதெல்லாம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் பாருங்க. ஒரு மனுஷன் அந்த சொல்றாங்க, ஒரு வீடியோல பார்த்தேன், இப்படி கொஞ்சம் எடுத்துட்டாலே 30 செகண்ட்ல ஆள் காலி ஆயிடும். யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் சிந்திக்கணும். இவ்வளவு அழகான நல்ல இடத்த பூமியை கொடுத்துருக்காங்க. பைபிள் சொல்லுது பாருங்க, பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. பூமியை வந்து மனுஷனுக்கு கொடுத்தாராம் பாருங்க, மனுபுத்திரனுக்கோ கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்க, பூமியை நம்ம கிட்ட கொடுத்துருக்காரு, நம்ம வாழ்றதுக்காக கடவுள் இந்த பூமியை கொடுத்துருக்காரு. அப்போ ஒரு விஷயம் நல்லா புரியுது, என்ன, நீங்க கடவுளை நம்புறதுக்கு ஒரு மூன்றாவது மிகப்பெரிய ஆதாரம் என்னங்க? என்ன காரணம்? அவர் உங்களுக்காக ஒரு இடத்தையே கொடுத்துருக்காரு, உங்களுக்காக ஒரு நல்ல இடத்தையே கொடுத்துருக்காரு, உங்களுக்காக இந்த பூமியே கொடுத்துருக்காருன்னா என்னங்க உங்க வாழ்க்கை என்னங்க அவர் பார்த்து பாருங்க. அதுதான் சொல்றேங்க, அதான் நாங்க பேசிட்டு இருக்கோம். என்ன உங்களுக்கு வெற்றிகரமான எதிர்காலம் இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பயப்படாதீங்க, உங்களுக்கு வெற்றிகரமான வெற்றி பெற்ற எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க, ஒரு ஃபேக்ட் இது. ஆக்சுவலா எந்த அளவுக்கு சயின்ஸ்ல வந்து அவங்க அளந்திருக்காங்கன்னு தெரியல, பட் வந்து நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி படிச்சேன் பாருங்க. என்ன, இந்த டோட்டல் எர்த்துடைய அந்த ஸ்கொயர் ஃபீட் சொல்றாங்க, 196.6 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் ஸ்கொயர் மைல்ஸ்ன்றாங்க. அது கால்குலேட் பண்ண முடியல என்னால, நான் அந்த அளவுக்கு மேக்ஸ் ஸ்டூடெண்ட் கிடையாது பாருங்க. எர்த் ஏரியா மட்டும் அவ்வளோ சொல்றாங்க. எர்த்தில் இருக்கிற லேண்ட் ஏரியாஸ் வந்து எவ்வளோ இருக்காமோ 57.5 மில்லியன் ஸ்கொயர் மைல்ஸ் அப்படின்றாங்க. யோசிச்சு பாருங்க. இதை சும்மா நான் அப்படியே கேட்டேன் பாருங்க, சாட் ஜிபிடில மெசேஜ் பண்ணி கேட்டேன் பாருங்க. ஓகே, 800 கோடி பீப்புள் இருக்காங்க, 800 கோடி பீப்புளுக்கு பாருங்க இது எல்லாம் பிரிச்சு கொடுத்தா எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட 3593 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் சிந்திக்கணும். என்ன, ஒரு ஆளுக்கு 3593 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வச்சிருக்காரு ஃப்ரீயா. நீங்க தான் பாருங்க, லேண்ட்ல வந்து லேண்ட் வாங்கும் போது தான் தெரியுது பாருங்க எவ்வளோ காசு எவ்வளோ இது. அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் மூலியமா சில ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கிறாங்க. ஆனா கர்த்தர் பாருங்க அப்பவே எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுத்துருக்காரு, ஃப்ரீயா கொடுத்துருக்காரு பாருங்க. ஆதாம் ஏவாளுக்கு 2 லேண்ட், 2 மனுஷனுக்கு 4 பெரிய நதிகள் ஓடுகிற என்ன பண்ணாராம், ஒரு தோட்டத்தை உண்டாக்கி அந்த தோட்டத்துல இருக்கிற எல்லா விதமான ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சிருக்காராம். யோசிச்சு பாருங்க, பயங்கரமா இருந்திருக்கும்ல. கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்க. இவ்வளோ பண்ணியிருக்காருங்க, இவ்வளோ பண்ணியிருக்காருன்னா அப்போ உங்களுக்கு வெற்றி பெற்ற எதிர்காலத்தை உங்களுக்கு வைக்காம இருந்திருப்பாரு. யோசிக்கணும் நீங்க ஒரு வேளை. இப்போ ஒரு காரியம் நீங்க நம்பணும், என்ன, வெற்றிகரமான எதிர்காலம் உங்களுக்கு இருக்கு. வருகிற காலங்கள்ல நாம் இன்னும் பல உதாரணங்களை பார்ப்போம், பல காரணங்களை பார்ப்போம். நான் கடவுள் நம்புவதற்கு என்னென்னலாம் எனக்கு கடவுள் பண்ணியிருக்காரு அதை பார்த்தாலே போதுங்க, உங்களுக்கு கடவுள் மீது நம்பிக்கை வந்துடும். ஏன்? இந்த நம்பிக்கை தான் அவங்க கூட நீங்க உறவு வைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆதாரமா இருக்கு. ஹோப் இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. பார்த்துருக்கீங்களா? சில பேர்கிட்ட நீங்க ஹோப், அவங்க மேல ஒரு நம்பிக்கை சில பேர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, எனக்கு அவர் மேல நம்பிக்கையே இல்லைப்பா. ஏன்னா நம்பிக்கை இல்லைன்னா சரியா பேசவே மாட்டீங்க அவங்க கிட்ட. பாத்துருக்கீங்களா? நம்பிக்கை தான் ஒரு மிகப்பெரிய ஆதாரமா இருக்கு பாருங்க அந்த மனுஷன் கிட்ட நீங்க கான்டாக்ட் பண்ண ரிலேஷன்ஷிப் இருக்க. அப்போ நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? நிச்சயமா இருக்கும், நான் நம்புறேன். கர்த்தர் தாமே உங்களை யாவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.